வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி ஆதாயம் இல்லாமல் செட்டி ஆற்றோடு போவானா அப்படிங்கிற பழமொழி. அதாவது ஆதாயம் இல்லாமல் செட்டிங்கும் போது இது செட்டியார் அப்படிங்கிற ஒரு ஜாதியை வந்து குறிக்கும். ஆனால் இது ஜாதிய காழ்ப்புணர்ச்சியில் ஏதோ சொல்லியிருப்பாங்களோ அந்த பழமொழின்னு அப்படின்னு சிலர் நினச்சிக்குவாங்க. ஆனால் உண்மையிலேயே அப்படி இல்லை. இந்த பழமொழி வந்து செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களோட பெருமையை சொல்வதற்கான பழமொழி தான். எப்படின்னா இது பழங்காலத்தில் சொல்லப்பட்ட பழமொழி அப்படி மாற்றமடைந்து மருவி தான் இந்த பழமொழியாக வந்துள்ளது. எப்படின்னா பழங்காலத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆதானம் செய்யாத செட்டி ஆற்றாமையோடு தான் போவான் அப்படிங்கிறது தான் பழமொழி. அதுதான் பிறகு அப்படி மருவி ஆதாயம் இல்லாமல் செட்டி ஆற்றோடு போவானா அப்படின்னு சொல்லி வருது. எப்படின்னா பொதுவாக அந்த செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள்லாம் பழங்காலத்தில் அவங்க வணிகம் செய்துட்டு இருந்தாங்க. செய்யும்போது அவங்க மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்தாங்க. செல்வந்தர்களாக இருந்தாலும் அவர்கள் வந்து காசை வந்து வீணாக்க மாட்டாங்க, ஊதாரித்தனம் பண்ண மாட்டாங்க, ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. அதனால மற்றவர்கள் அவங்கள ரொம்ப கஞ்சமாக இருக்காங்க, செலவழிக்க மாட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. அவர்கள் நிறைய பணத்தை சேமித்து வைத்து எல்லா பணத்தையும் வந்து தாராளமாக தானம் பண்ணுவதில் செலவழிப்பார்கள். தானம்னா அவர்கள் பழங்காலத்தில் பார்த்தால் நிறைய கல்வி நிறுவனங்கள், அறக்கட்டளைகள், கல்வி சார்ந்த கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் எல்லாமே வந்து நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தா கூட நமக்கு தெரியும், எல்லாமே இந்த செட்டியார் மாதிரி தான். சரணாமலை செட்டியார் அப்படி நிறைய செட்டியார்கள் ஆரம்பித்து வைத்தது தான் இந்த அறக்கட்டளைகள்லாம். அவங்க அதுக்காக தான் நிறைய செலவு பண்ணி நல்ல தான தர்மம் எல்லாத்துலேயும் சிறந்து விளங்கினாங்க. அதாவது கோயில்களில் கூட பார்த்தா பழங்காலத்தில் ஒரு முறை திருவண்ணாமலை கோயிலில் நிறைய நகைகள், சாமியோட நகைகளை பார்த்தா அந்த காலத்திலே 10-40 வருடங்களுக்கு முன்னால் பார்த்தப்போவே பெரிய வைர கிரீடங்கள், பெரிய காசு மாலைகள், நீண்ட சாமியின் உருவத்துக்கு தலையை உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரை நீளத்திற்கு பெரிய காசு மாலை எல்லாமே யாருன்னா நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் கொடுத்ததான். அப்படி அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்கள், மிகப்பெரிய தனவான்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் தான தர்மத்திலும் சிறந்தவர்கள். இப்படிப்பட்டவர்களை தான் என்னென்றால் இவர்களுடைய தானத்திலே மிக சிறந்த தானமாக அவர்கள் நினைப்பது எதுவென்றால் ஆதானம். ஆ என்றால் பசு. பசுவை தானமாக வழங்குவது வந்து நம்ம மிகுந்த புண்ணியமாக அவர்கள் நினைப்பார்கள். எந்த ஒரு நல்ல காரியம் என்றாலும் அவர்கள் பசுவை, ஒன்றே பசுவை தானமாக வழங்குவார்கள், இல்லை பசுவும் கன்றுக்குட்டியும் சேர்ந்து கூட தானமாக வழங்குவார்கள். ஏனென்றால் பசு வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் மனிதனிடம் எதையும் எதிர்பார்க்காமல் பிரதி உபகாரம் பார்க்காமல் அது தன்னுடைய ரத்தத்தையே பாலாக்கி அது கன்றுக்கு கொடுத்து போக மீதி பாலை மனிதனுக்கு தான் தருகிறது. அதனால் அந்த பசுவை தானம் கொடுத்தால் அது மிகச்சிறந்த புண்ணியம் என்று இந்த செட்டியார்கள் பசுவை வாழ்நாளில் ஒரு தடவையாவது பசுவை தானம் செய்ய வேண்டும் அப்படி என்று நினைப்பார். குழந்தை பிறந்தாலும் தானம் செய்வார்கள், குழந்தை மகளுக்கு திருமணம் என்றாலும் தானம் செய்வார்கள். எந்த ஒரு நல்ல காரியம் என்றாலும் பசுவை ஒன்றிலோ யாருக்காவது தானம் கொடுப்பார்கள், இல்லை கோயிலுக்கு கூட தானமாக கொடுப்பார்கள். இப்படிப்பட்ட பழக்கம் உண்டு. ஒருவேளை அவர்களால் தானம் செய்ய முடியவில்லை, பொருளாதார ரீதியாகவோ மற்ற சூழ்நிலை காரணமாகவோ அவர்களால் தானம் செய்ய முடியாவிட்டால் அவர்கள் மிகவும் நொந்து போவார்கள். அவர்கள் வந்து அப்படி தானம் கடைசி வரை அவர்களுடைய ஆயுளில் தானம் செய்ய முடியாமல் அவர்கள் இறக்க நேரிட்டால், அந்த இறக்கும் பொழுது கூட அவர்கள் ஆற்றாமை மன வருத்தத்தோடு தான், ஐயோ நம்மளால் ஆதானம் செய்ய முடியவில்லையே என்ற மன வருத்தத்தோடு தான் அவர்கள் இறப்பார்கள். அதுதான் அந்த பழமொழியோட அர்த்தம். இதை தான் ஆதானம் செய்யாத செட்டி ஆற்றாமையோடு ஆற்றாதுதான் போவான் அப்படிங்கிறத தான் கொஞ்ச நாள் ஆனதும் அது மருவி ஆதாயம் இல்லாமல் செட்டி ஆற்றோட போவானா ஆற்றோட போவானா அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அர்த்தம்னா, சரி, அதாவது ஏதாவது லாபம் இல்லாமல் நஷ்டம் இல்லாமல் எவனாவது எந்த காரியமாவது செய்கிறதுக்கு போவானா? ஏதாவது அப்படி சிலர் லாப நஷ்டம் பார்த்து சில காரியங்களை செய்ய போகும்போது லாபம் தான் இதில் கிடைக்கும் அப்படிங்கும்போது செய்ய போகும்போது அந்த பழமொழியை இப்போ பயன்படுத்துவாங்க. சும்மாயா சொன்னாங்க, ஏன் அதை செய்தான், ஆதாயம் இல்லாமல் செட்டி ஆற்றோட போவானா அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம அந்த பழமொழிக்கான உண்மையான அர்த்தத்தை வந்து உண்மையான பொருளை தெரிந்து கொண்டோம். வணக்கம்.